Hi friends, welcome to Cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் Maidaan. இது ஒரு பயோபிக் ஸ்போர்ட்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, short reviews, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த வீடியோஸ் எல்லாம் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி 1952லேருந்து 1962 வரைக்கும் இந்தியன் ஃபுட்பால் டீம் ரொம்ப சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அப்படி சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்த கோச்சான சையத் அப்துல் ரஹீம்ங்கிற ஒருத்தரோட லைஃப் ஸ்டோரி, அப்புறம் அவர் அந்த இந்தியன் ஃபுட்பால் டீமை எப்படி ரெடி பண்ணார், அந்த டீம் ஏஷியன் கேம்ஸில் 1962 நடந்த ஏஷியன் கேம்ஸில் எப்படி சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தில் ஸ்டோரியாக வச்சுருக்காங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஏஷியன் கேம்ஸ் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. 1952ன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் நடக்கிற ஏஷியன் கேம்ஸில் இந்தியா யுகோஸ்லோவியாங்கிற ஒரு சின்ன கண்ட்ரிக்கிட்ட 10-1ங்கிற முறையில் ரொம்ப கேவலமாக தோக்குறாங்க. இந்த தோல்விக்கு காரணம் கோச் தான் அப்படிங்கிற மாதிரி லைட்டாக ப்ளேம் பண்ணுறாங்க. ஆனால் கோச்சான சையத் அப்துல் ரஹீம், அதாவது அந்த கேரக்டர் அஜய் தேவ்கன் பண்ணியிருப்பாரு. அஜய் தேவ்கன் இந்த தோல்விக்கு காரணம் சரியான டீம் இல்லாததான் சொல்லிட்டு நான் ஒரு நல்ல டீமை ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுட்பால் கமிட்டி இருக்க கல்கட்டாலேருந்து கிளம்புறாரு. கல்கட்டாலேருந்து கிளம்பி போய் ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் பிளேயர்ஸை தேடி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த டீமை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் அப் பண்ணி ஒரு ஒரு கேம்ஸ்லையாக விளையாட வைக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Maidaan. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை சொல்லுவேன். ஸ்க்ரீன் பிளே ஒரு பயோபிக் ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவாக எடுக்கணுங்கிற முடிவில் தான் பண்ணியிருக்காங்க. இவங்க முடிஞ்ச அளவு சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அங்கங்கே ஒரு ஒரு மேட்ச் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டீம் செலக்ட் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபை ஓரளவு கொண்டு வந்திருப்பாங்க. இன்டர்வெல்ல ஒரு மாதிரி முடிச்சிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப் தான் ரொம்ப சுவாரஸ்யமாக போகும். ஏன்னா ஏஷியன் கேம்ஸில் இந்தியா விளையாடுற ஒரு ஒரு மேட்சும் தரமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் வர ஃபுட்பால் மேட்சஸும் தரமாக இருக்கும். செகண்ட் ஹாஃப்லேயும் வர ஃபுட்பால் மேட்சஸ் வந்து தரமாக இருக்கும்.
அந்த ஃபுட்பால் மேட்சஸ்லலாம் ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், விஎஃப்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தரமாக இருக்கும். அதுவும் குறிப்பிட்டு கிளைமேக்ஸில் வர ஃபுட்பால் மேட்ச் ரொம்ப சூப்பராகவே இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஒரு ரியலாக ஒரு ஃபுட்பால் மேட்சை பக்கத்தில் இருந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவு சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க ஃபுட்பால் மேட்சஸ் எல்லாம். இது இந்த படத்தோட மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா அஜய் தேவ்கன் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாத கேரக்டராக தான் டிசைன் பண்ணியிருந்தாங்க. அவர் ரியல் லைஃப் கேரக்டரும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யாருன்னா அந்த கோச்சான சையத் அப்துல் ரஹீம் அவரோட ரியல் லைஃப் கேரக்டரும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை அஜய் தேவ்கன் அவரால் முடிஞ்ச அளவு நல்லா பர்ஃபார்ம் பண்ணி சூப்பராகவே பண்ணியிருந்தாருன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் அவரோட ஒய்ஃப் கேரக்டர் பண்ணியிருந்த பிரியாமணி, அப்புறம் அவரோட டீமில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க, அவரோட பையனாக நடித்தவர், அப்புறம் நெகட்டிவ் கேரக்டர்ஸ் பண்ணவங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், விஎஃப்எக்ஸ், இந்த நாலு விஷயங்களுமே சொல்லலாம். இந்த நாலு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் ஃபுட்பால் மேட்சஸ் மட்டும் இல்லாமல் படம் ஃபுல்லாகவும் நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் இந்த படத்தில் ரொம்ப நல்லா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க். படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் நல்லாவே இருந்துச்சு. காரணம் இந்த படம் 1952லேருந்து 62 வரைக்கும் நடக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. அந்த டைமில் என்னென்ன இருந்துச்சோ அது எல்லாத்தையும் ரொம்ப ரியலிஸ்டிக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தை நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். எனக்கு இந்த படத்தில் பெருசாக நெகட்டிவ் இருக்க மாதிரி தெரியல. என்ன இந்த படத்தில் நெகட்டிவ் கேரக்டர்ஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி பட்டுச்சு. மற்றபடி எனக்கு இந்த படத்தில் எந்த நெகட்டிவ்ஸும் தெரியல. ஓவராலாக சொல்லணும்னா உங்களுக்கு படம் ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ் ட்ராமாஸ் பிடிக்கும், அப்புறம் உங்களுக்கு ஃபுட்பால்னா பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் தேட்டர்ஸில் ஹிந்தியில் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்துக்கு இங்கிலீஷ் சப்டைட்டில் இருக்குது. ஸோ பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.